ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வாயிலாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த ஊழியம் மற்றவர்களுக்கும் பயன்படும் விதத்தில் இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப தேவைகள், உங்களுடைய சாட்சிகள் இருந்தால் நீங்கள் அதை கமெண்ட்ஸில் சொல்ல நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். இந்த வாரத்திலும் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளுகிற வேத பகுதி சங்கீதம் 146:7. கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் என்கிற வரி அந்த வசனத்தில் இருக்கிறது. கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்க்கையிலே பலவிதமான கட்டுகள் இருக்கலாம். குடும்பங்களில் கட்டுகள் இருக்கலாம், தனிப்பட்ட விதத்தில் கட்டுகள் இருக்கலாம். பலவிதமான கட்டுகளுக்கு ஊடாக செய்வதறியாமல் ஒரு சிறைக்குள் இருப்பதைப் போல ஒருவேளை நீங்கள் உணரலாம். இந்த நாளில் அதற்கான ஒரு நல்ல தீர்வை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். அதுல ஒரே வார்த்தை தான் இருக்கு, கட்டுண்டவர்கள். அது எப்படிப்பட்ட கட்டுகளாய் இருந்தாலும் விடுவிக்கிற தேவன் அதை செய்ய முடியும் என்பதை விசுவாசியுங்கள். மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மூன்று காரியத்தின் மூலமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள் உடைக்கப்படும் என்பது என்னுடைய ஆழமான விசுவாசம். அதே விசுவாசத்தோடு ஒருவேளை இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு விடுதலையை நீங்கள் அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். முதலாவது காரியம், யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 32வது வசனத்திலே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் என்பது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. அதுதான் நம்முடைய கைகளிலே வேதாகமமாக இருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள். ஒருவேளை இந்த வரிகளை அப்படி வாசிக்கும் போது, ஆமாம் நானும் சத்தியத்தை அறிஞ்சிருக்கேன், அப்படி அல்ல. அந்த சத்தியத்தின் ஆழம், அந்த சத்தியத்தில் சொல்லப்பட்டவைகளுக்கு நம்முடைய வாழ்க்கை கீழ்ப்படுகிறதா என்பதை கர்த்தர் பார்க்கிறார். சத்தியத்தை படிக்கிறதுனால ஆசீர்வாதம் இல்லை. சத்தியத்தை படித்து, கர்த்தருடைய வார்த்தைகளை படித்து அவைகளின்படி நாம் செய்யும் பொழுது, கர்த்தர் சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து அவைகளை நாம் நிறைவேற்றும் பொழுது, உங்கள் வாழ்க்கையிலே அந்த சத்தியத்தின் மூலமாய், சத்தியத்தை நீங்கள் நிறைவேற்றுவதின் மூலமாக கட்டப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். அப்போ தெரிய வேண்டிய விதத்தில், புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் சத்தியத்தை அறிந்து தியானித்து ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாக அந்த வசனங்கள் உங்களை விடுதலை ஆக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களை கட்டுகளிலிருந்து விடுவிக்கும். இரண்டாவது காரியம், அதே யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 36வது வசனத்தில் இருக்கிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யார் அந்த குமாரன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிதாவால் அனுப்பப்பட்ட குமாரன். தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு நமக்காக அனுப்பினார். அந்த குமாரனை நாம் விசுவாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் உண்மையாகவே மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன் எப்படி என்னை விடுவிப்பார்? ஒரு கேள்வி. எஸ், ஜெபித்தா போதுமா? அந்த ஜெபத்தில் சில காரியங்களை நம்ம செய்யணும். அவருடைய நாமத்தை பயன்படுத்தி ஜெபிக்கணும். யெகோவா யிரே, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷாலோம், யெகோவா ரஃபா என்கிற நாமங்கள், இதை போல பல நாமங்கள், அவருடைய நாமங்களை சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நம்மை விடுவிப்பார். இரண்டாவது, அதில் அவருடைய இரத்தத்தை பயன்படுத்தணும். குமாரன் நமக்காய் சிந்தின ரத்தம், குமாரன் நமக்காய் காயப்பட்டார், குமாரன் நமக்காய் அடிக்கப்பட்டார். அதனுடைய விளைவு என்ன? அவருடைய தழும்புகள், அவர் நமக்காய் சிந்தின ரத்தம், இரத்தம் தெளித்து எப்படி கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீர் திராட்சரசமாய் மாறினதோ, ஒரு சின்ன கிண்ணத்தில், குவளையில், ஒரு டம்ளரில், ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அதில் நீங்கள் கை வச்சு ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அங்கே தண்ணீர் ரசமாய் மாறினது. நீங்கள் ஜெபிக்கிற பொழுது அது தண்ணீராக இருந்தாலும் அது இயேசுவின் இரத்தமாய் மாறி நீங்கள் தெளிக்கிற இடத்துல, குமாரன் மேல் விசுவாசம் வைத்து நீங்கள் தெளிக்கிற இடத்துல கர்த்தர் விடுதலையை உண்டு பண்ணுவார். நிச்சயமாக குமாரன் உங்களை விடுவிப்பார். மூன்றாவது காரியம், ஆமென், 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனம் இதமாய் சொல்லுகிறது, ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. மன அழுத்தம், போராட்டம், கஷ்டம், நெருக்கம், கட்டப்பட்ட ஒரு நிலை, நல்ல ஆவியில நிரம்பி ஜெபிங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் மிகவும் நெருக்கத்தில் இருக்கலாம், செய்வதறியாமல் இருக்கலாம். ஆண்டவரே, நான் அடுத்து என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல அப்படி நீங்கள் தடுமாற்றத்தில் இருக்கலாம். ஒரு நல்ல செய்தி, ஆவியானவர் அங்கே இருந்தால் விடுதலையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நல்ல ஆவியில நிரம்பி, ஒருவேளை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறாதவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் உங்கள் போதகரிடத்தில் அணுகி அவரை சந்தித்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். அவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை செஞ்சு ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆராதிச்சு பாருங்க. ஆமென். மூன்று காரியங்கள் ஆவியானவர் செய்கிறார். ஒன்று, நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அங்கே இறங்கி வந்து உலாவுகிறார். இரண்டாவது, வழி நடத்துகிறார். அந்த வழியில நீங்க போகும்போது கட்டுகள் மாறும். மூன்றாவது, கர்த்தர் உங்களை ஒரு இடத்துல நிலை நிறுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆவியானவரை அனுபவியுங்கள், அவர் உங்களை நிச்சயம் விடுவிப்பார். மூன்று காரியம்: சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும், குமாரன் உங்களை விடுவிப்பார், ஆவியானவர் அங்கே இருந்தால் நீங்கள் விடுதலையை அனுபவிப்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார் என்கிற இந்த நல்ல செய்திக்காக உம்மை துதிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆமென் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டவிழ்ப்பீராக. அவர்களுக்கு தேவையான விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவீராக. சத்தியத்தை இன்னும் அறிய வேண்டிய விதமாக அறிந்து கொள்ள, ஆமென், குமாரனை புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரிந்து அவருடைய இரத்தத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவருடைய நாமத்தை பயன்படுத்தி ஜெபிக்கிற பழக்கத்தை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. மூன்றாவதும் கடைசியும் ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவர் மூலம் வருகிற விடுதலையை ஒவ்வொருவரும் அனுபவிக்க கர்த்தர் நீர் கிருபை தாரும். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கர்த்தர் அங்கீகரித்ததற்காக உம்மை துதிக்கிறோம். பார்ப்பவர்களை இவைகளை நிறைவேற்றும் பொழுது, செய்யும் பொழுது கர்த்தர் என்னை விடுவித்தார் என்று சொல்லத்தக்க சாட்சிகளாய் கர்த்தர் எழும்ப பண்ணும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஜெபியுங்கள், விடுவிக்கப்படுவீர்கள். God bless you.